திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சுனியை போற்றி எண்ணாற்றவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் இந்த புத்தாண்டுல நான்கு கிரக பயிற்சிகளாக போகுது குரு சனி ராகு கேது நாலு பேருமே பெரிய கிரகங்கள் வருட கிரகங்கள்னு சொல்லுவோம் இந்த வருட கிரகங்கள் எல்லாமே இந்த வருஷம் மாறுறாங்க ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி பலன்களை கொடுப்பார் அப்படிங்கறத பார்க்கலாம் குரு பகவான பொறுத்த வரைக்கும் பெருசு பாதிப்பை கொடுக்க மாட்டார் மறைந்திருந்தாலும் ஒரு யோகத்தை கண்டிப்பாக கொடுப்பார் இந்த ராகு வளர்ச்சி கொடுத்தாலும் ஒரு கெடுதலையும் கொடுத்து ஒரு சம்பவத்தை செஞ்சுட்டு போயிடும் கேது அப்படின்னு சொல்லக்கூடியவர் தடை தாமதத்தை கொடுத்தாலும் கூட உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களை கொடுப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைலண்டா என்னென்ன சைலண்டா செய்யக்கூடிய விஷயம் எல்லாமே கேதுங்க எல்லாத்தையும் பிரம்மாண்டப்படுத்தி செய்யக்கூடியது எல்லாமே ராகு வெளிப்படைய சத்தமா செய்யறது எல்லாமே ராகு கேது சைலண்டா சம்பவம் பண்ணக்கூடியது கேது தான் அடுத்தது சனி பகவான் இந்த சனி அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வருஷம் இப்ப ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது பெரிய கிரகம் அப்ப சனி பகவான் உங்களுக்கு கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போக போறார் அப்ப ராகுவோட இணையக்கூடிய ஒரு ரெண்டு மாதங்கள் அதற்கப்பறம் பார்த்து ரெண்டரை வருட காலங்கள் அங்க இந்த தான் இருக்க போறார் அப்ப சனி பகவான் என்னென்ன பண்ணுவார் அப்படின்னு அனுபவத்தையும் கொடுத்து பாடத்தையும் கற்றுக் கொடுத்து ஒரு ஆசானாக செயல்படக்கூடியவர் சனி பகவான் அப்போ இந்த சனி பகவான் ராகு பகவான் கேது பகவான் குரு பகவான் இவங்க எல்லாம் என்னென்ன செய்ய போறாங்க அப்படிங்கறத நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம் இருபத்தி அஞ்சு எப்படி இருக்கும் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா மேக்சிமம் சிம்ம ராசிக்கு கண்ட சனியினுடைய காலகட்டங்கள் டோட்டலா உங்களுக்கு முடிஞ்சிடும் இதுல ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துக்க கூடியது என்னன்னா கண்ட சனி ரெண்டரை வருஷம் அஷ்டம சனி ரெண்டரை வருஷம் கண்டசனில ரொம்ப பாதிப்பா இருக்கு அப்படின்னு இருந்து எடுத்துட்டீங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க அப்படின்னீங்கன்னா அஷ்டமசனி பாதிப்பு குறைவுதான் பெரிய பாதிப்புகள்லாம் எதுவுமே இல்ல நார்மலா தான் போயிட்டு இருந்து அஷ்டம செனில கொஞ்சம் உண்டு சனி பகவான் இந்த வருஷம் கிரகங்கள் ராகு கேது சனி குரு நம்ம தெரியும் இல்லைங்களா அப்ப ஃபர்ஸ்ட் சனி பகவான் வந்து உங்களுக்கு கண்டசனியா இருக்கும் பொழுது உங்களுக்கு ஏழாம் வீட்டுல இருந்து கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் பார்ட்னர் போட்டு துணி பண்ணிட்டு இருந்தா பிரச்சனைகள் அதே போல சில சில மருத்துவ செலவுகள் இதெல்லாமே கொடுத்துக்கிட்டு இருந்திருப்பாரு இப்போ இந்த சனி பகவான் அடுத்தது எட்டாம் வீட்டுக்கு போவார் அப்ப எட்டாம் வீட்டுக்கு போகும்பொழுது அஷ்டம சனியாக உருமாறும் அஷ்டம சனி அப்படின்னா அவமானங்கள் பண இழப்புகள் இதெல்லாம் ஃபர்ஸ்டா கொடுக்கக்கூடியது அப்போ உங்களுக்கு கண்டசனியில பாதிப்பு இல்லைன்னா அஷ்டம சனியில இந்த மாதிரி பாதிப்புகளை நிச்சயமா கொடுப்பார் இல்லைங்க இதுலயே நிறைய ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு அப்படின்னா அஷ்டம செடியில கொஞ்சம் பாதிப்பு கம்மி தான் சோ அடுத்தது கேது இந்த கேதுவோ உங்க ராசிக்கு ரெண்டுல இருந்துட்டு இருந்தாங்க இந்த ராசிக்கு ரெண்டுல கேது இருக்கும் பொழுது பண இழப்புகளும் கொடுக்கல் வாங்குற பிரச்சனைகளும் பேச்சால குடும்பத்துல நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டீங்க குடும்பத்தை விட்டே நிறையவே பிரிந்து வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கூட ஏற்படுத்தி கொடுத்துருக்குது ஒரு சிலர் இயற்கையாகவே கிரகங்களே அவங்க ஜாதகம் நல்லா இருந்ததுன்னா வெளிநாடோ வெளியூர் அனுப்பிடுது இல்லை அப்படின்னா தனிப்பட்ட முறையில கணவன் மனைவிக்குள்ள குடும்பத்தை விட்டு பிரிந்து வாழ்றது இதெல்லாமே இந்த கேது குடுத்துட்டு இருந்தார் இப்ப இந்த கேது அடுத்தது என்ன ஆகிறார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா மே மாசத்துல உங்க ராசிக்குள்ளேயே வர்றாரு அப்புறம் சந்திரன் கேதுவாக நிற்பார் அப்ப இந்த சந்திரன் கேது என்ன செய்யும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா குழப்பங்கள் முடிவெடுக்க முடியாத ஒரு தன்மைகள் என்ன பண்றதுன்னு தெரியலீங்க எது பண்ணாலும் தடையா இருக்குது தாமதங்களா இருக்குது ஒரு விஷயம் வர மாதிரி இருக்கு நம்ம கைக்கு வர மாட்டேங்குது அங்க பணம் அங்க என்னுடைய எனக்கு திரும்பி வர மாட்டேங்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த கேது உங்களுடைய ராசிக்குள்ள வரும்போது பண்ணுவார் இந்த கேது அப்படின்னு சொல்லக்கூடியவர் அருளை கொடுக்கக்கூடியவர் பொருளை கொடுக்கறது யாருன்னு பாத்துட்டீங்கன்னா இந்த ராகுதான் அப்போ அருள் அப்படின்னா ஸ்பிரிச்சுவல் லைஃப் ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவங்க இறை வழிபாடு இறை சக்தி பிரபஞ்சத்தின் ஆற்றல் இது எல்லாத்துக்கும் சக்சஸ் கொடுக்கக்கூடியது இந்த கேது ஆனா பொருள் சந்தோஷங்கள் கணவன் மனைவி அந்யூனியங்கள் பெரிய லைஃப கொடுக்கறது பிரம்மாண்ட யோகத்தை கொடுக்கறதுக்குல ராவுதான் கேது வரமாட்டார் அப்போ உங்க கேது உங்க ராசிக்குள்ள வரும் பொழுது அதிக ஆன்மீக வழிபாடும் இறை வழிபாடும் நிச்சயமாக உங்களுக்கு தடை தாமதத்தையும் மனக்குழப்பத்தையும் விலக்கிக் கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை அது மட்டும் இல்லாம கேதுவுக்கு ராகுவுக்கும் வீடு கிடையாது அவர்கள் ஒரு நிழல் கிரகங்கள் அவர்கள் எங்கே இருக்கிறார்களோ அந்த இடத்தை தன் வீடாக எடுத்துக்கொள்வார்கள் அப்போ இப்ப கேது இங்க இருக்காரு இல்லைங்களா இது இந்த வீட்டின் அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சூரியன் இந்த வீட்டினுடைய ஓனர் சூரியன் உங்க ஜாதகத்துல சூரியன் நல்லா இருந்து விட்டால் எழுதிக்கோங்க உங்க ஜாதத்துல சூரியன் நல்லா இருந்துட்டால் இந்த கேதுவால பாதிப்பு கொஞ்சம் குறைவுதான் ஒருவேளை ஜாதத்துல சூரியன் கெட்டிருந்தா இந்த கேதுவால பாதிப்பு கொஞ்சம் தான் அப்படிங்கறத எடுத்துக்கலாம் அப்ப கோச்சார ரீதியாக ஒன்றரை வருஷம் இந்த கேது இங்க தான் இருப்பார் அப்ப கோச்சார ரீதியாக கேது எண்கள்லாம் அதாவது சூரியன் எண்கள்லாம் அதுக்கு வந்து சூரியன் வந்து ஐப்பசி மாசம் நீசம் ஆவார் அதே போல பாத்தீங்கன்னா தை மாதமும் மாசி மாசமும் பகையாவார் வைகாசி மாசமும் பகையவர் வைகாசி மாசத்துல சூரிய நிற்பார் தை மாசத்துலயும் மாசி மாசத்துலயும் சூரிய நிற்பார் அப்ப ஜாதத்துல யாரெல்லாம் வைகாசி மாசம் ஐப்பசி மாதம் அதே போல மாசி மாதம் தை மாச பிறந்தீங்களோ அவர்களை கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க அல்லது இந்த மாசத்துல சூரியன் வரக்கூடிய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் கவனமா இருந்துக்கோங்க அப்படிங்கறத முற்றிலும் உண்மை அடுத்து இப்ப புரிஞ்சுது இல்லைங்களா அடுத்தது பாருங்க ராகு இந்த ராகு அப்படின்னு சொல்லக்கூடியவர் யாருன்னு பாத்துக்கிங்கன்னா வைரல் கிரகம் வெளிப்பேது கேது வந்து சைலண்ட் கிரகம் சம்பவம் பண்ணிட்டு ஒரு நாலு நாலு ஊருக்கே காட்டுறது வந்து ராகு இது வந்து ராகு இங்க இப்போ உங்களுடைய ராசிக்கு எட்டுல இருந்து கொஞ்சம் அவமானங்களோ திடீர் பணவரவுகள் திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் உங்க ஜாதகத்துல குரு அது நல்லா இருந்து விட்டால் திடீர் வருமானம் திடீர்னு வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறது ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறது ஒரு ஊர் விட்டு ஊர் போறது நினைச்சு பார்க்க முடியாத உச்சத்துக்கு போய் தொடர்றது எல்லாமே இந்த ராகு தான் குரு ஜாதம் நல்லா இருந்தா இந்த விஷயத்த கொடுத்துருப்பாரு அடுத்தது இந்த ராகு பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு நேரம் இன்ட்ரி ஏழாம் வீட்டுக்கு வருவார் அப்ப ஏழாம் வீட்டுக்கு வரும்போது என்ன பண்ணுவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கணவன் முன்னிப்பீடு சின்ன சில கருத்து வேறுபாடுகள் உண்டு ஏன்னா ஏழாம் இடங்கிறது முதல் திருமணம் தானே அப்ப திருமணத்தை செஞ்சும் கொடுப்பாரு நீங்க எதிர்பார்த்தபடி ஒரு சிலருக்கு சனி வந்து உங்க ஜா வீடு கொடுத்துக்கிறக்கும் சனி உங்க ஜாதிரா நல்லா இருந்த நடக்கும் அளவுக்கு வாழ்க்கை கணவன் மனைவிக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் வாழ்றது நடத்தி ஒரு ஒருவேளை உங்க ஜாத்துல சனி கேட்டுட்டா கொஞ்சம் திருமணத்தை கொஞ்சம் தடையில படுத்தும் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் ஏன்னா கோச்சார ரீதியாகவே இங்க வந்ததுக்கு அப்புறம் ராவுக்கு வீடு கொடுத்த சனி எட்டுக்கு போய் மறையிறார் அப்போ ராவுக்கு வீடு கொடுத்த சனி மறையும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு பாதிப்புகள் உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க சனிக்கு வீடு கொடுத்த குரு உங்க ஜாதத்துல நல்லா இருந்துட்டா பெரிய ஜாக்பாட் அப்படிங்கிறது இந்த சிம்ம இந்த மாதம் உண்டு கொஞ்சம் குழப்பங்களாக இருக்கலாம் இன்னொரு தடவை இந்த வீடியோ நீங்க போட்டு பார்த்தீங்கன்னா நீங்க ஜோதிடரே அணுக வேண்டிய அவசியமே கிடையாது அந்த அளவுக்கு தெளிவா கொடுத்துட்டேன் இது வந்து கிளாஸ்ல ஜோதிட வகுப்புல கொடுக்கக்கூடிய ஒரு விதிகள் உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம எல்லாத்து போல இப்படிதான் இருக்கும் அப்படிதான் இருக்கும்னு சொல்லாம நீங்க அனலைஸ் பண்ணிக்க கூடிய அளவுக்கு நான் வந்து சிம்மராசிக்கார்க்கு கொடுத்திருக்கிறேன் ராகு வீடு கொடுத்த சனி உங்க ஜாதகத்துல நல்லா இருந்தால் ஏன்னா இனி அடுத்தது ராகுன்னா இங்கே கிடையாதுங்க ராகு இங்கே அடுத்து நீங்க வரப்போகிறார் அதனால இந்த இடத்துக்கு வீடு கொடுத்த சனி பகவான் உங்க ஜாதகத்துல நல்லா இருந்தா ராகுவால பாதிப்புகள் இல்லை ஏன்னா ஏழாம் மடங்கு ராகுக்கு தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வீடு அப்போ அந்த இடத்துக்கு வரும்பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம முற்றிலும் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம் அடுத்து சனி பகவான் ராகு பகவான் கேது பகவான் இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு பாதிப்புகள் போச்சார ரீதி ஜாதகத்தை பார்க்காம போச்சார ரீதியாக கொஞ்சம் பிரச்சனையை கொடுத்துட்டு இருந்தாலும் கூட

குரு வர குரு இருக்கக்கூடிய இந்த ஒரு வருட காலங்கள் நிச்சயமாக உங்களுக்கு பாதிப்புகள் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும் எப்படியும் பண வரவு அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுத்துருவார் லாபத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கறதுலையும் மாற்றமே இல்லை சோ எட்டாம் அதிபதியாகவும் குரு இருக்கிறதுனால நல்லா பாத்துக்கோங்க சனிக்கு வீடு கொடுத்த குரு இங்க சனி இடத்துல இங்க வந்துடுவார் இல்லைங்களா மார்ச் மாசத்துல சனிக்கு வீடு கொடுத்த குரு பதினொன்று வர அவர் வருட கிரகம் அப்போ திடீர் வரும் குரு இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் திடீரதிர்ஷ்டங்கள் திடீர் வருமானங்கள் விஜய் வெளியூர் வெளிநாடு பயணங்கள் ஜெக்பார்ட் வருடங்களாக இந்த வருடம் இருக்கும் அப்ப குரு எப்ப வருகிறார் அப்படின்னு பார்த்துக்கோங்க மே மாசம் வராது அப்ப மே மாசத்துக்கு மேல சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு ஜாக்பாட் மாதமாக இருக்கும் உங்க ஜாத்தல் குரு கெட்டிருந்தாலும் கூட இதுல போச்சாரப்படி வரும் பொழுது நிச்சயமாக நிச்சயமாக ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை மே மாதத்திற்கு மேல் சிம்ம ராசிக்கு ஓரளவுக்கு ஒரு அறுபது சதவீதத்திற்கு மேல நல்ல ஒரு மா வருடங்களாகவும் நல்ல பண வரவு பொருள் வரவு சுப நிகழ்ச்சிகள் தேவைக்கு அதிகமான பணம் பணம் வளர்ச்சி பொருளாதார வளர்ச்சி இதெல்லாமே உண்டு அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை ஸோ என்னென்ன கிரகங்கள் என்னென்ன பண்ணும் எந்த இடத்தில் இருந்து பண்ணும் அந்த வேலையை மட்டும்தான் செய்யும் சனி ஏழாம் இடத்துல இருந்தா ஏழாம் இடம் வேணுமோ அதை மட்டும்தான் செய்யும் மற்றபடி மத்த கட்டத்துல இயக்கவே இயக்காது இயக்காது அப்ப சனிக்கு ஆறு வீடு பார்த்து கொடுத்துருப்போம் இல்லைங்களா அந்த சனி பயிற்சி பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த சனி ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு மாறும் போது ஆறு கட்டத்தை பிடிப்பாரு அப்ப அந்த ஆறு கட்டத்துல கிரகங்கள் இருந்தா மட்டும்தான் அதை இயக்கும் கிரகங்கள் இல்லைன்னா அது பெரிய அளவுக்கு இயக்காது அப்படிங்கறத முற்றிலும் உண்மை ஒவ்வொரு பதிவுகளும் என்னோட பதிவுகள் பாத்தீங்கன்னா நிச்சயமாக புரியும் இன்னொரு முறை கூட நீங்க இந்த வீடியோவை பண்ணி பாத்தீங்கன்னா ப்ளே பண்ணி பாத்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு தெளிவாக புரியும் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதவியை சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் பிள்ளையம்பலம் ஸ்ரீ நரசிம்மத்திருடையே சரணம்